கண்ணி வைக்கும் மானே அத்தியாயம் ஆறு. அமிர்தனின் செயலில் விதிர்விதித்து போனவள் நேராக வந்து தனது இருக்கையில் படபடப்புடன் அமர்ந்து கொண்டாள். நெற்றியில் உள்ள விபூதியை அழிக்க கையை உயர்த்தியவள் இன்னும் அவனுடைய ஸ்பரிசத்தை உணர்ந்து அவளுடைய நெற்றியை தொடுவதே அமிர்தனை தொடுவது போல் தோன்ற டக்கென்று கையை இறக்கி கொண்டாள். அருகிலிருந்த மற்றொரு பெண்ணிடம், தேவி, என் நெற்றியில் உள்ள விபூதியை துடைத்து விட என்றாள். ஏன் ஆர்னி, நல்லாதானே இருக்கு? சொன்னதை செய் என்றாள் ஆர்னி எரிச்சலாக. சாமி விபூதி நான் அழிக்க மாட்டேன்பா என்று மறுத்துவிட்டாள் தேவி. ஆர்னிக்கு அமிர்தனின் ஸ்பரிசமும் அவனது அண்மையும் இன்னும் தன்னுடைய இருப்பது போல் தோன்றி அவளுள் இனம் புரியாத அவஸ்தை உணர்வு ஏற்பட மூச்சடைப்பது போல் தோன்றியது. அதே நேரம், இந்த ஆர்னி, இதுல இருந்த டீட்டெயில்ஸை நான் வெரிஃபை பண்ணிட்டேன், நீ இன்னொரு முறை செக் பண்ணிட்டு அப்லோட் பண்ணிடு என்று விட்டு ஃபைலை கொண்டு வந்து கொடுத்தான் விக்ரம். விக்ரம், இந்த விபூதியை துடைத்து விடேன் என்றாள் நெற்றியை சுட்டிக்காட்டி. ஏன் என்று கேட்டாலும் கட்டை விரலால் ஆர்னி இட்டிருந்த விபூதியை துடைத்து விட்டான் விக்ரம். ஹோ என்று ஆசுவாசம் மூச்சு விட்டவள் நன்றாக இருக்கையில் சாய்ந்து அருகிலிருந்த தண்ணீரை எடுத்து குடித்து தன்னை நிதானப்படுத்திக் கொண்டாள். இப்பொழுதுதான் அவளால் சற்று மூச்சு விடவே முடிந்தது. அவளது செயலையே பார்த்து கொண்டிருந்த விக்ரம், என்னாச்சு ஆர்னி, ஏன் ஒரு மாதிரியா இருக்க என்றபடி அவள் நெற்றியில் கை வைத்து பார்த்தான். ஃபீவர் கூட இல்லையே என்றான் யோசனையாக. அருகிலிருந்த தேவிதான் இவர்களது நெருக்கத்தை சந்தேகமாக கண்டும் காணாதது போல் பார்த்து கொண்டிருந்தாள். ஒண்ணுமில்ல விக்ரம், நான் நல்லாதான் இருக்கேன், நீ சொன்ன வேலையை முடிச்சிடுறேன் என்றாள் சிரித்தபடி. விக்ரம் சரி என்று விட்டு அவ்விடம் விட்டு அகன்றான். அப்போது அவன் போன் ஒலிக்க எடுத்து பார்த்தவன் அதில் உள்ள நம்பரை கண்டு தலை கோதி தன்னை சமன் செய்து கொண்டு அழைப்பை எடுத்தான். ஹலோ, சொல்லுங்க மேடம். ஏன் ஒரு வாரமா நான் ஃபோன் பண்ணும்பொழுது அட்டன் பண்ணல என்றது கோபமான பெண் குரல். சைலண்ட் மோட்ல இருந்துச்சு மேடம், தெரியல. அன்னைக்கு நைட்டு ஃபோன் பண்ண உங்க நம்பர் பிஸின்னு வந்தது. அன்டைம்ல ஃபோன் வந்தா நான் எடுக்க மாட்டேன் மேடம் என்றான். லேடிஸ் பேசுற டைலாக்க இவன் பேசிட்டு இருக்கான் என்று முணுமுணுப்பது விக்ரமிற்கு நன்றாகவே கேட்டது. இருந்தும் காதில் வாங்காதது போல் நின்று கொண்டிருந்தான். என்ன விஷயமா ஃபோன் பண்ணீங்க மேடம், சொல்லுங்க என்றான் கராராக. என்ன மேடம்னு கூப்பிடாதீங்கன்னு உங்ககிட்ட பல தடவை சொல்லிட்டேன். திவ்யான்னு கூப்பிடுங்க, இல்ல திவின்னு கூப்பிடுங்க என்றாள் கோபமாக. ஆமாங்க, அமிர்தன் அண்ட் அசோக்கின் தங்கை தான். சம்பளம் கொடுக்குற முதலாளிய பேர் சொல்லி கூப்பிடக்கூடாதுங்க என்றவனை குறுக்கிட்டவள், ஆனா புருஷன் பொண்டாட்டி பேரை சொல்லி கூப்பிடலாம், தப்பில்ல என்றாள் வெடுக்கென்று. விக்ரமிற்கு அந்த வார்த்தை உடலில் ஏதோ ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்தியது. தலை கோதி தன்னை சமன் செய்தவன், இந்த மாதிரி பேசுவதென்றால் இனிமேல் எனக்கு போன் பேசாதீங்க என்று விட்டு போனை கட் பண்ணி விட்டான். திவ்யாவிற்கு அழுகையாக வந்தது. பலமுறை அழைத்தும் அவளது அழைப்பை எடுக்கவில்லை. அன்று தனது தோழியின் பிறந்த நாள் என்று பொய் சொல்லிவிட்டு விக்ரமின் பிறந்த நாளை அவனுடன் கொண்டாட நினைத்து அவனுக்கே தெரியாமல் விக்ரமிற்கு மட்டுமாக ஹோட்டலில் பார்ட்டி போன்று ஏற்பாடு செய்தவள் ஹோட்டலின் பேரை சொல்லி பதட்டத்துடன் பேசுவது போல் பேசி அவனை அங்கே வரவழைத்திருந்தாள். விக்ரம் வண்டியை விட்டு அவசரமாக இறங்க அவன் முன்னே தேவதை போல் அழகிய பெண் குழந்தை கையில் ஒற்றை ரோஜாவை அவனிடம் நீட்டியபடி ஹாப்பி பர்த்டே அங்கிள் என்றது. முதலில் ஆச்சரியப்பட்டவன் பிறகு பொறி தட்ட குத்துக்காலிட்டு அமர்ந்து thank you குட்டி என்று சிரித்தபடி அதை பெற்றுக்கொண்டவன், இந்த பூவை அங்கிள் கிட்ட கொடுக்க சொல்லி குட்டிமாக்கு யார் கொடுத்தா என்று கொஞ்சியபடி கேட்க, அக்கா கொடுத்தாங்க, உள்ள இருக்காங்க, உங்களுக்கு கேக்கெல்லாம் வச்சிருக்காங்களே என்று அழகாக திவ்யா செய்த ஏற்பாடுகளை சொல்லிவிட்டது. முகம் இருக அதை வெளிக்காட்டாமல் ஓகேடா நீங்க போங்க என்று கூற அந்த குழந்தை குடுகுடுவென உள்ளே ஓடிவிட்டது. அன்று போனவன் தான் அதன் பிறகு இன்று அழைப்பு எடுத்தவன் அவளை திட்டிவிட்டு வைத்து விட்டான். சற்று நேரம் கண்கலங்கியபடி அமைதியாக இருந்தவள், நீங்க பேசக்கூடாதுன்னு சொன்னா நான் அப்படியே இருந்துடுவேனா என்று கண்ணை துடைத்து கொண்டவள், நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது திவின்னு உங்களை சொல்ல வைக்கல, நான் திவ்யா இல்ல என்று தனக்கு தானே சபதமிட்டு கொண்டாள். ஹாஸ்டலில் இரவு விளக்கின் வெளிச்சத்தில் ஆர்னி தூங்காமல் படுத்திருப்பதை கண்ட மோனி, ஏன் ஆர்னி இன்னும் தூங்காம இருக்க, எப்போதும் படுத்த உடனே தூங்கிடுவ என்றாள். ம் என்றவள் சற்று யோசித்துவிட்டு, எங்க முதலாளி நாகேந்திரனோட பேரன் லண்டனிலிருந்து வந்திருக்காருன்னு சொன்னேன்ல. ஆமா, அன்னைக்கு கூட கார் ஆக்சிடென்ட் அப்போ உன்னை ரொம்ப திட்டினார்னு சொன்னியே, அவர்தானே என்று உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக கேட்டாள். ம் ஆமா அவர்தான், இன்னைக்கு லீவ் லெட்டர் கொடுக்கலன்னு செம திட்டு. அச்சோ, நான் தானே அந்த லீவ் லெட்டரை கொண்டு போய் உங்க மேனேஜர்கிட்ட கொடுத்தேன், அப்புறம் ஏன் உன்னை திட்டுறாரு என்றாள் கேள்வியாக. ம் இவரோட பார்வைக்கு வரவில்லையாம், மேனேஜர் கூட கொண்டு வந்து கொடுத்தேன்னு சொல்றார் என்றவளை, எங்கேயாவது மிஸ் ஆயிருக்கோ நீ, விடு, திட்டுனதையே நினைச்சிட்டு இருக்கியா என்றாள் கேள்வியாக. ம் திட்டியதற்கெல்லாம் நான் கவலைப்படல மோனி என்றவள் பின்பு தயக்கத்துடன் இன்று நெற்றியோடு நெற்றி உரசி அவன் விபூதி வைத்துக் கொண்டதை பற்றி கூற மோனி எழுந்து அமர்ந்து விட்டாள். என்ன சொல்ற ஆர்னி என்றபடி, ம் ஆமா மோனி, நெற்றியோடு நெற்றி உரசி விபூதியை இட்டுக்கொண்டு அவன் பாட்டிற்கு போய் உட்கார்ந்து வேலையை பார்க்க ஆரம்பித்து விட்டான். எனக்கு கொஞ்ச நேரம் ஒண்ணுமே புரியல, அங்கிருந்து ஓடி வந்துட்டேன் என்றவளை, நீ என்னடி லூசா, அப்படியே அவன் கண்ணம் பழுக்கிற மாதிரி அறவிட்டிருக்க வேண்டியதானே என்றாள் கோபமாக. ஆர்னி பதில் ஏதும் சொல்லாமல் அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். உன்னதான் கேட்கிறேன் ஆர்னி, பதில் சொல்லு என்றாள் இம்முறை அழுத்தமாக. அவன் நடந்து கொண்ட முறை தவறாக இருக்கலாம், ஆனால் அவனிடம் தப்பில்லைன்னு தோணுது மோனி என்றவளை முறைத்து பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். அதை எப்படி சொல்றது என்று வாய்விட்டே யோசித்தவள், அவன் தப்பாக நடந்து கொள்கிறவனாக இருந்தால் அன்றைக்கு குடோன் போன பொழுது கூட நடந்திருக்க முடியும். அவனிடம் கோபம், பணக்கார திமிர், அலட்சியப்படுத்துவது இப்படி நிறைய இருக்கு. ஆனால் பெண்கள் விஷயத்தில் அவனிடம் தப்பான பார்வையோ செயல்களோ இதுவரை கண்டதில்லை. எங்க பிரிவில் ஆண்களை விட பெண்கள் தான் அதிகம். இதுவரை எந்த பெண்ணிடமும் வேலை விஷயத்தை தவிர அனாவசியமாக பேசிக்கூட பார்த்தது கிடையாது. ஒருவேளை லண்டனிலேயே பிறந்து வளர்ந்ததினால் நம்ம ஊரின் பழக்க முறை பற்றி தெரியவில்லையோன்னு தோணுது என்றாள் ஆர்னி. ஒருவேளை அப்படியோ இருக்குமோ என்று யோசித்த மோனி, இருந்தாலும் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு என்று எச்சரிக்கவும் தவறவில்லை. ம் என்றவள் தலையாட்டி சம்மதித்தவள் அமைதியாக படுத்துவிட்டாள். தனது லேப்டாப்பை மடியில் வைத்தபடி தனக்கு வந்த மெயில்களை பார்த்து அதுக்கு பதிலளித்துக் கொண்டிருந்தான் அமிர்தன். அப்போது அவனது அப்பா ராஜாராமன் வீடியோ காலில் வர உற்சாகமானவன் அழைப்பை எடுத்தான். ஹலோ டேட், எப்படி இருக்கீங்க? அம்மா எப்படி இருக்காங்க என்று சந்தோஷமாக பேச ஆரம்பித்தான். நான் நல்லா இருக்கேன், அம்மாவும் நல்லா இருக்காங்க. அப்புறம் அங்கே தாத்தா பாட்டி, சித்தப்பா சித்தி, அசோக், திவ்யா எல்லாரும் எப்படி இருக்காங்க என்றார் ராஜு. ம் எல்லாரும் நல்லா இருக்காங்க என்றவன் அங்கு நடக்கும் தங்களது தொழிலை பற்றிய விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டான். மாம் எங்க டேட் என்றவனிடம் அவர் வெளியில் சென்றிருப்பதாக கூறியவர், அப்புறம் நீ எப்படி இருக்க என்று விஷம சிரிப்புடன் கேட்டார். அவரது சிரிப்பின் பொருளை புரிந்து கொண்டவன், எனக்கு என்ன டேட், நான் நல்லா தான் இருக்கேன், நீங்க தான் பாக்குறீங்களே, நீங்களே சொல்லுங்களேன் என்றான் அமிர்தன் தந்தைக்கு பிடி கொடுக்காமல். அமிர்தனை பார்த்து கிண்டலாக சிரித்தார் ராஜு. அமிர்தனும் ராஜாராமனும் தகப்பன் மகன் என்ற உறவையும் தாண்டி நல்ல நண்பர்களாகவே பழகுவர். அமிர்தன் இதுவரை தனது தந்தையிடம் எதையும் மறைத்ததில்லை. தனது ஆண் நண்பர்கள் மற்றும் பெண் நண்பர்கள் பற்றி எந்த ஒளிவு மறைவில்லாமல் தந்தையுடன் பேசுவான். தோழி என்ற பெயரில் அமிர்தனிடம் அத்துமீறி நடந்து கொள்பவர்களையும் அவர்களை ஒதுக்கியது பற்றியும் கூறியிருக்கிறான். அது போன்றுதான் ஆர்னியை முதன் முதலில் ஏர்போர்ட்டில் பார்த்தது பற்றி கூறியதும் டிராலி சூகேஸை கையில் இழுத்தபடி வேகமாக வந்து கொண்டிருந்தவன் கையில் பூங்கத்துடன் தலையில் முல்லை பூச்சூடி மஞ்சள் வண்ண சுடிதாரில் முகத்தில் எந்த ஒப்பனையும் இல்லாமல் பூ குவியலாக நின்றவளைக் கண்டு வேகமாக நடையிட்டவனின் நடை மெதுமெதுவாக ஒரு கட்டத்தில் நின்றே விட்டான். அமிர்தனின் மனநிலையானது ஓவிய கண்காட்சியில் குறிப்பிட்ட ஓவியமானது. பார்ப்பவரை நகர விடாமல் நிறுத்தி மெய்மறந்து பார்ப்பது போல்தான் அவளை ரசனையுடன் பார்த்து கொண்டிருந்தான். அதன் பிறகு ஆர்னி விக்ரமின் கால் பாதங்களில் அமர்ந்து சிரித்தபடி பேசுவதை கண்டவனுக்கு ஏனோ கோபமாக வந்தது. அந்த கோபத்தை தான் அமிர்தன் காரில் வரும் பொழுது ஆர்னியின் மேல் காட்டினான். அமிர்தன் இப்படி தேவையில்லாமல் கோபப்பட மாட்டான். அவனுக்குமே அது புதிதாகத்தான் இருந்தது. மற்றும் செல்போனை பிடித்து கொண்டு அவளை நிற்க செய்தது. அவள் சொன்ன லிப்லாக் வார்த்தையை சொல்லி காட்டிவிட்டு எதுவும் தெரியாது அமர்ந்திருந்தது வரை ராஜுவிடம் சொல்லியிருந்தான். ஆர்னியின் மேல் உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா அமிர்தன் என்று ராஜு கேட்டதற்கு, இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இல்லை டாட், அவளை பார்த்தாலே ஏதாவது வம்பு வளர்க்கணும்னு தோணுது டாட். நான் சொல்றது புரியாமல் திரு திருன்னு முழிக்கிறத பார்க்கும் பொழுது சோ கியூட், ரொம்ப அழகா இருப்பா டாட் என்று கூறியதை கேட்டு முறைத்து பார்த்தார். அவருடைய பொய்யான முறைப்பை கண்டவன் சிரித்தபடி, இது சும்மா விளையாட்டுக்கு சீரியஸா எல்லாம் போக மாட்டேன், I know my limits dad என்று அமிர்தன் கூறியிருந்தான். தன் மகனின் மனம் போகும் பாதையை காதல் மனம் புரிந்த அனுபவஸ்தரால் புரிந்து கொள்ள முடியாதா என்ன? அமிர்தனை புரிந்து கொள்ளும் காலம் வரும் என்று மௌனமாகிவிட்டார். தந்தையும் மகனும் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அமிர்தன் கையில் ஆறிய காயத்தை கண்டவர் என்னவென்று விசாரிக்க விபத்து நடந்தது பற்றி கூறினான். ராஜு பதட்டமடைய, பயப்பட ஒண்ணுமில்ல டாட், ஆனி வாமிட் பண்ணிட்டு இருந்தா வாட்டர் பாட்டில் கொண்டு போனேன். அப்போ காரை மெயின் ரோட்ல நிப்பாட்டிட்டு இறங்கிட்டேன். பின்னால் லாரி டிரைவர் தூக்க கலக்கத்தில் வண்டியை மோதிட்டான். என்ன அமீர் சொல்ற என்ற பயத்தில் முகம் வெளிர கேட்டவரை சமாதானப்படுத்தியவன், என்மேல் தான் தப்பு டாட், காரை ரோட்டை விட்டு இறக்கி நிற்பாட்டி இருக்கணும் என்றான். அப்புறம் எப்படி உனக்கு கையில் அடிபட்டது என்று கேட்டார் ராஜு. அந்த டிரைவரை லாரியிலிருந்து வெளியே இழுக்கும் போது கண்ணாடி கிழித்து சின்ன சின்னதா கீறல்கள் டாட், இப்ப எல்லாம் சரியாகிடுச்சு என்றவன், அன்றைக்கு ஆக்சிடென்ட் நடந்த பொழுது என் கையிலும் கீறல்களால் ரத்தம் வருது டாட், ஆனி என்னை பார்க்காமல் அந்த டிரைவருக்கு போய் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா என்றான் குறையாக. அடிப்பட்டவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவது தப்பா அமீர் என்றார் ராஜு. தப்பு இல்லை டாட், அவருக்கு ஹெல்ப் பண்ண நிறைய ஆட்கள் இருந்தாங்க. ஆனி போய் தான் அவருக்கு ஹெல்ப் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அங்க போய் நின்று கொண்டு என்னை கவனிக்கல என்றான் கோபமாக. ராஜுவிற்கு தனது மகனின் மனம் நன்றாக புரிந்துவிட்டது. இது பொசசிவ்னஸ், காதலின் முதல் படி. தனக்கு மட்டும்தான் அவர்களுடைய அன்பு அக்கறை கிடைக்க வேண்டும் என்று நினைப்பது. தொழிலில் என்ன செய்தால் லாபத்தை அதிகமாக பெருக்க முடியும் என்பதை ஆராய்ந்து செயல்படுத்தக்கூடியவன். வெறும் குப்பையில் போடக்கூடிய காகிதத்தை கொடுத்தால் கூட அதற்கு ஒரு பெயர் வைத்து விளம்பரம் செய்து அதை நல்ல விலைக்கு விற்று பணம் பண்ணக்கூடிய திறமையுள்ளவன். எவ்வளவு பெரிய விஷயத்தையும் நிதானமாக கையாளக்கூடியவன் என்று தன் மனதில் உள்ள உணர்வுகளுக்கு பேர் தெரியாமல் தவிக்கிறான் எனும் போது ராஜுவிற்கு சிரிப்பு தான் வந்தது. என்ன டாட் சிரிக்கிறீங்க என்று சிரிப்பின் காரணம் கேட்டான் அமிர்தன். அப்புறம் என்ன நடந்தது என்று ஊக்கினார். ஆம்புலன்ஸ் வந்து லாரி டிரைவரை அழைத்து கொண்டு போனாங்க. அதன் பிறகுதான் மேடம் வந்து, சார் உங்க கையில் அடிபட்டு ரத்தம் வருதுன்னு பதட்டப்படுறாங்க. எனக்கு செம கோபம் டாட், நல்லா திட்டிட்டேன். அன்று அமிர்தன் ஆர்னியை கோபமாக பேசியதையும் மறைக்காமல் கூறினான். நீ கோபமாக பேசினாய் சரி, ஏற்கனவே உடம்பு சரியில்லாத பெண், ஆக்சிடென்ட் நடந்த பொழுது அவளுமே பயந்திருப்பாள். அந்நிலையில் போய் காரோட விலை பற்றியெல்லாம் பேசி திட்டியிருக்க அவ உன்கிட்ட வாட்டர் பாட்டில் கேட்கலனா என்ன ஆகியிருக்கும்னு யோசிச்சியா என்றார் ராஜு. அவளுக்கு வாட்டர் பாட்டில் கொண்டு போகவில்லை என்றால் காரை சரியான இடத்தில் பார்க் பண்ணியிருப்பேன், இந்த ஆக்சிடென்டே நடந்திருக்காது, என்னோட காரும் போயிருக்காது என்பவனை மேலும் கேள்வி கேட்காமல் விட்டுவிட்டார். மேற்கொண்டு சில தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசிய பிறகு இணைப்பை துண்டித்து கொண்டனர். அனைத்தையும் தந்தையிடம் மறைக்காமல் கூறும் அமிர்தன் இன்று ஆர்னியிடம் நடந்து கொண்டதை பற்றி ஏனோ கூற முடியவில்லை. ஒரு வாரத்திற்கு பிறகு ஆர்னியை பார்த்த பொழுது தன்னை அறியாமல் அமிர்தன் மகிழ்ந்தது உண்மை. ஆனால் அதை அவனுடைய ஈகோ ஒப்புக்கொள்ளாது. ஒரு வாரமாக ஆர்னியை பார்க்க முடியவில்லை என்ற கோபத்தை தான் வேறு விதமாக காரணம் காட்டி திட்டியதெல்லாம். ஆனால் இதையெல்லாம் அவன் உணரும் மனநிலையில் இல்லை. ஆர்னியை பார்க்கும் பொழுது அவளை ஏதாவது சீண்டி அவளது முகத்தில் தோன்றிய பாவனைகளை ரசிக்க தோன்றியது. இது தவறென்று அவனுக்கு புரியாமல் இல்லை. இனிமேல் அப்படி செய்யக்கூடாது என்று நினைக்கிறான் தான். ஆனால் அவளை பார்த்ததும் வம்பு வழக்கத்தான் தோன்றுகிறது. மறுநாள் காலை ஆர்னியும் மோனியும் வேலைக்கு கிளம்பி அறையிலிருந்து வெளியே வந்தனர். மோனி அறையை பூட்டி கொண்டே, நேற்று சொன்னது ஞாபகம் இருக்கல ஆர்னி? எதுக்கும் உங்க எம்டி கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணு, புரியுதா என்றாள் கண்டிக்கும் விதமாக. சரி மோனி, எனக்கு எப்படி நடந்துக்கணும்னு தெரியாதா என்றாள் ஆர்னி. இருவரும் காலை உணவை முடித்துவிட்டு அவரவர் பணிக்கு சென்றனர். ஆர்னிக்கு இன்னும் சம்பளம் தரப்படவில்லை ஏன் என்று மேனேஜரிடம் கேட்டதற்கு, அமிர்தன் சார் தான் உங்க சம்பளத்தை நிறுத்தி வைத்திருக்கிறார், நீங்க அவரிடமே போய் கேளுங்க ஆர்னி என்று விட்டு அவரது வேலையை தொடர்ந்தார். அவரிடம் ஒன்றும் சொல்ல முடியாமல் மேனேஜர் ரூமிலிருந்து வெளியில் வந்தவள், இவனுக்கு என்ன தான் பிரச்சனை, எதற்காக என் சம்பளத்தை நிறுத்தி வைத்திருக்கிறான் என்று மனதில் நினைத்தபடி அமிர்தன் எம்டி என்று பொன்னெழுத்துக்களால் எழுதப்பட்டிருந்த அரை கதவை தட்டினாள் ஆர்னி. எஸ் கமென் என்ற அழைப்பில் முதலில் தலையை மட்டும் உள்ளே விட்டு எட்டி பார்த்துவிட்டு பிறகு அடியெடுத்து வைப்பவளை பார்த்த அமிர்தன் வந்த சிரிப்பை எப்போதும் போல் வாய்க்குள்ளேயே அடக்கினான். குட் மார்னிங் சார் என்று காலை வணக்கத்தை கூற, குட் மார்னிங் என்றான். சார், என்னுடைய சம்பளம் இன்னும் வரவில்லை, மேனேஜர் சார் சொன்னாங்க நீங்க தான் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு என்றவள் பேச்சை நிறுத்திவிட்டு அவனை பார்த்தாள். ம் ஆமாம், எந்த தகவலும் சொல்லாமல் லீவ் போட்டதால் பேமெண்ட்டை ஸ்டாப் பண்ண சொன்னேன், இப்போ அதை கேன்சல் பண்ணி விடுறேன், இனிமேல் லீவ் போட்டால் எனக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுங்க என்றான் கராராக. சரி என்று அப்போதைக்கு தலையசைத்து வைத்தாள் ஆர்னி. ம் என்றவன், உங்க ஃபோன் நம்பர் கொடுங்க, ஆஃபீஸில் உங்களுக்கு கொடுத்த நம்பர் சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது, அதனால் உங்க பர்சனல் நம்பரையும் கொடுத்துட்டு போங்க என்றவனிடம், என்னோட பர்சனல் நம்பரை யாருக்கும் கொடுப்பதில்லை என்று மெதுவாக கூறினாலும் உறுதியாக கூறினாள்.
ஆர்னியை முறைத்தவன், சரி உங்க பர்சனலா யூஸ் பண்ற ஃபோனில் என் நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. நானும் எல்லோருக்கும் என் பர்சனல் நம்பரை கொடுப்பதில்லை. எமர்ஜென்சி என்றால் மட்டும் ஃபோன் பண்ணுங்க என்று விட்டு நம்பரை சொன்னான். லஸ்ட் என்ற பெயரில் அமித்த நம்பரை சேவ் செய்து கொண்டிருந்த போது ஆர்னியின் செல்போனை டக்கென்று பிடுங்கியவன் நம்பரை சரிபார்த்தான். ஓகே, உங்க சேலரி இன்றைக்கு வந்துவிடும் என்றபடி ஆர்னியை அனுப்பி வைத்தான். அவளுக்கு அப்போதுதான் மூச்சே வந்தது. நல்ல வேளை அவன் நான் சேவ் பண்ண நேமை பார்க்கவில்லை என்று ஆசுவாசம் மூச்சு விட்டவள் அவள் நம்பரிலிருந்து அமித்த நம்பருக்கு சென்றிருந்த மிஸ்டு காலை பார்த்து, நான் எப்போ இவனுக்கு ஃபோன் செய்தேன் என்று அதிர்ச்சியாகி செல்போனையே பார்த்திருந்தாள் ஆர்னி.